ப்ரஸ் மீட்டில் வந்து ஒரு பத்திரிக்கையாளர் என்ன அரசியல் பேசாதீங்க அப்படின்னு சொன்னார் எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரக் ஆகிட்டேன் அடுத்து பதில் சொல்ல முடியல ஒரு சண்டை பயங்கரமாக வரும் என் கூட தங்கி இருந்தால் ஒரு டைம் சண்டை போட்டு போயிட்டோம் யாரோ சொன்ன கருத்துக்கு நானும் உடன்படுறேன் கலையும் அரசியலும் இல்லாமல் வாழ்க்கை முழுமையடையாது விஜய் அண்ணா இல்லையா ஒரு வாட்டி நானே கேட்க மாட்டேன் அதுக்காக எங்க தமிழக வட்டி கழக தலைவர் விஜய் அண்ணா வந்து பெருசா போராடிட்டு இருக்காரு அங்க இருக்கவங்கள ஓட்டா பார்க்காம பத்தாயிரம் குடும்பம் பார்க்காம ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய போராட்டத்தை எதிர்த்து எடுத்து கையில் எடுத்து சட்டசபை சட்டமன்றத்துக்கு கூட உள்ள போற அளவுக்கு கூட முயற்சி பண்ணிட்டு இருக்காரு மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம் மேடையில் இருக்கும் சாதித்த கலைஞர்களுக்கும் பத்திரிகை மீடியா உறவுகளுக்கும் சிறப்பு வணக்கம் நான் இங்கே சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு வாழ்த்துறதுக்கு தான் வந்த பிரபாகரன் வி யூஸ் டு கால் கேப்டன் கேப்டன் தான் நாங்கள் கூப்பிடுவோம் அவங்கள இதில் ஒரு சின்ன ஸ்டோரி இருக்குது சொல்லட்டுமாடா ஓகே சொல்கிறேன் ஜாலியாக நான் வந்து சிங்கப்பூரில் வேலை பார்த்துட்டு இருந்தேன் எங்கள் அண்ணனுக்கு பொண்ணு இருக்கோம் பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டார் பொண்ணு ஓகேவா சொல்லணுமானா மாப்பிள்ளையோட தம்பி சொல்லணும்னு சொல்லி அந்த வீட்டில் சொல்லியிருக்காங்க மாப்பிள்ளை ஓகேவானா பொண்ணோட தம்பி வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க ஸோ பொண்ணோட தம்பி வந்து கோயம்புத்தூரில் இருக்கான் எயித் ஸ்டாண்டர்ட் மாப்பிள்ளையோட தம்பி வந்து சிங்கப்பூரில் வேலை பார்த்துட்ருக்கான் பொண்ணோட தம்பி அவன் மாப்பிள்ளையோட தம்பி நான் அப்படிதான் எங்களுக்கான அறிமுகம் என்னுடைய மாப்பிள்ள என்னோட மச்சனை எனக்கு உயிரான ஒரு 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 மனுஷன் அண்ணா ஆனால் என்னை பார்த்து தான் சினிமாவுக்கு வந்திருக்கான் நான் நிறைய வாட்டி சொல்லுவேன் வேணாம் அம்மாப்பிள்ள நீங்கள் வராதிங்க சினிமாவுக்கு வராதிங்க நான் சினிமாவுக்கு வந்து ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் இருக்கும்போது தான் அவன் சினிமாவுக்குள்ளே வர்றான் அப்போ வேணாம் மாப்பிள்ள நீ சினிமாவுக்கு வராத கொஞ்சம் வெயிட் பண்ண நான் ஜெயிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் வான்னு சொல்லுவேன் கேட்க மாட்டான் இதுவரை நான் சொன்ன எந்த விஷயத்தையுமே கேட்டதே கிடையாது எவனுக்கு எனக்கும் அவனுக்கு சண்டை பயங்கரமாக வரும் என் கூட தங்கியிருந்தால் ஒரு டைம் சண்டை போட்டு போயிட்டான் இன்ன வரைக்கும் அவன் தான் இருக்கான் அவன் பே அவன் ஒரு வாட் ஒரு விஜய்னா சொல்றோம் இல்லையா ஒரு வாட்டி என் முடிவு பண்ணா என் பேச்சு நானே கேட்க மாட்டேன்ற மாதிரி அவன் கேரக்டர் எப்படி தான் எக்ஸாஸ்ட்ரா பண்ண மாட்டான் அவன் அவனுடைய சிந்தனை அவனுடைய ஐடியா எல்லாமே ரொம்ப பெருசாக இருக்கும் அது நம்மக்கிட்ட கேட்டாது என்னடா இதெல்லாம் நடக்குமான்னு தோணும் ஆனால் எப்படியாவது முட்டி மோதி அதை நடக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான் இன்றைக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்கான் ஒரே ஒரு வாட்டி நீங்கள் கை தட்டினீங்கன்னா எனக்காக அவனுக்கு இனிமேல் லைஃப் நல்லா இருக்கணும்னு கடவுளை நான் வேண்டிக்கிறேன் இன்னொன்று இன்றைக்கி கேப்டன் சாரி பிரபாகரன் வந்து இந்த ஒரு சக்சஸில் இருக்கான்னா அதுக்கு முக்கியமான காரணம் எங்கள் மாமா சந்திரன் இங்கே இருக்காரா எங்க மாமா கொஞ்சம் மேடைக்கு வர முடியுமா இங்க இல்லை மாமா வாங்க இல்லை இல்லை வாங்க வாங்க நீங்கள் ஒரு நிமிஷம் எனக்காக வாங்க தயவு செஞ்சு ஒரே நிமிஷம் எனக்காக வாங்க ஏன்னா நான் வந்து அவருக்கு பிள்ளையாக போறக்கணும் கூட ஆசைப்பட்டிருக்கேன் இவனுக்கு என்ன வேணுமோ என்ன வேணுமோ செஞ்சு கொடுத்துட்டே இருப்பார் இவருக்கும் அவருக்கு மாமா மேலே வாங்க மாமா தயவு செஞ்சு ஒரு வாட்டி வாங்க ஏன்னா எந்த ஒரு பிள்ளையும் தகப்பன் இல்லாமல் இல்லை தாய் தகப்பன் இல்லாமல் இல்லை அவ்வளோ ஃபெயிலியர் பார்த்துருக்கான் அவ்வளோ ஃபெயிலியர் பார்த்துருக்கான் நிறைய பேர் ஏமாற்றிருக்காங்க பிரபா இது வரைக்கும் நான் பிரபாக்காக எங்கேயுமே பேசினது கிடையாது இன்னைக்கு நான் பேசலன்னா நான் நல்ல மச்சனாகவும் இருக்க மாமனாவும் இருக்க மாட்டேன் ஒரு ஃப்ரெண்டாகவும் இருக்க முடியாது ஸோ இவரை வந்து நீங்கள் கைத்தட்டி ஆமாம் சந்திரன் இவர் இல்லைன்னா பிரபாகரன் இல்லை இந்த மாதிரி ஏகப்பட்ட தந்தை இல்லைன்னா நல்ல மகன்கள் சாதிக்க முடியாதுன்றது உண்மை மாமா நான் இவரை நான் பார்த்து நான் வந்து நிறைய டைம் பொறாமப்பட்டிருக்கேன் இவருக்கு நான் பிள்ளையாக பிறந்திருக்கலாமே அவங்களே அவங்ககிட்டே சொல்லுவேன் நான் ஏன்னா அந்தளவுக்கு தன் பிள்ளையோட கனவுகளுக்கும் தன் பிள்ளையோட ஆசைகளுக்கும் திட்டினா கூட திட்டி சண்டை போட்டுருவாரு அதுக்கப்புறம் பணம் போட்டு விட்டுருவார் இது வரைக்கும் இவன் இழந்த பணம் எனக்கு தெரிஞ்சு மூணு நாலு கோடி இருக்கும் இந்த பதினஞ்சு வருஷத்தில் சினிமாவுக்காக இழந்த பணம் மூணு நாலு கோடி இருக்கும் அதுக்கு பின்னாடி நிறைய இழந்திருக்கோம் நாங்கள் இருந்தாலும் அவன் லட்சியம் அவனுக்குன்னு ஒரு இடத்துக்கு வரணும் யாரோட ஒரு சப்போர்ட் இல்லாமல் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்றதுல போராடிட்டு இருக்கான் இன்றைக்கி உண்மையாகவே இவனுடைய வெற்றி இது இதுவரைக்கும் நான் அவனுடைய வெற்றி எதுக்குமே நான் பாராட்டலை இந்த வெற்றியை உண்மையாகவே பாராட்டுறேன் என்ன காரணம்னா இந்த படத்தை ரொம்ப கம்மியான செலவில் எடுத்தது ஒரு மிகப்பெரிய வெற்றி லோ பட்ஜெட்டில் அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணி இந்த படத்தை ப்ரமோட் பண்ணதில் அவன் ஜெயிச்சிட்டான் ஒரு பெரிய ப்ரொடியூசராக ஜெயிச்சிட்டான் உண்மையிலே இனிமேல் இன்னும் இன்னும் இதோட ஒரு பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் அவன் நம்பி கொடுப்பாங்க ஃபினான்சியஸ்னாலேயே இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது நானும் அதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன் ஸோ பிரபா வந்து ஒரு நல்ல ப்ரொடியூசராக இப்போ நான் பார்த்து சொல்லியிருக்கேன் அவனுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய சினிமோட்டோகிராஃபர் இருக்கார் ஆக்டர் இருக்கார் கிழக்கு பார்த்த வீடுன்னு ஒரு படம் பண்ணியிருக்கான் சான்ஸே இல்லை அந்த படம் நீங்கள் என்னைக்கா ஒரு நாள் ரிலீஸ் ஆச்சுன்னா தெரியும் அந்தளவுக்கு அவன் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அண்ட் ஆல் த வெரி பெஸ்ட் மாப்பிளர் கொஞ்சம் இமோஷனல் ஆகிடுச்சி இந்த படத்தில் ஒர்க் பண்ண டிரெக்டர் சார் நம்ம கூட்டிய சீக்கிரம் உங்களுக்கு அட்வான்ஸ் தரேன் சார் இன்வெஸ்டர் பார்த்துட்டு இருக்கேன் இதே பதினஞ்சு நாளில் இருபது நாள் ஒரு படம் எனக்கு பண்ணி கொடுங்க சார் அண்ட் ஆல் த டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய மனமாந்த வாழ்த்துக்கள் அண்ட் சண்முகம் வாங்க நான் வந்து மொத மொதல் சினிமாவுக்கு வந்து அஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணும்போது அந்த படத்தில் நடித்தார் சம்பளமே வாங்காமல் நடித்தார் பதினேழு வருஷம் ஆச்சு இவர் நடித்த படம் எனக்கு தெரிஞ்சு மினிமம் ஒரு ஐநூறு படம் நடிச்சுப்பேன ஐநூறு படம் நடிச்சு இன்னைக்கு இந்த ஒரு தான் முகம் தெரியுது தயவுசெய்து உங்க எல்லா கேமராவும் இவரை பதிவு பண்ணுங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவர் அந்த சீன்ல பாக்கும்போது எந்த ஒரு ஹெசிடன்ட் இல்லாம என்ன கேரக்டர் கொடுத்தாலும் போய் நிப்பாரு அவர் சொன்னது உண்மைதான் படத்துல வருமா வரதா தெரியாது ஆனா சின்சியரா நடிப்பாரு சினிமா மட்டும்தான் தெரியும் சினிமாவை மட்டுமே தொழிலா நேசிக்கிற ஒரு மனிதர் நடிகர் வாழ்த்துக்கள்னே அண்ட் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சித்தப்பு போயிட்டாரு பருத்தி வரல ஒரு டைலாக் வரும் சித்தப்பு சின்ன வயசுல நல்லா கரு கருன்னு ஒரு வண்டு மாதிரி இருந்தால் இப்போ பாலிசு பார்க்கறதுக்கு பாலிஷாக இருக்கா சித்தப்பு எப்படி சித்தப்பு அதெல்லாம் காசு பணம் வந்தால் காக்கா கூட கலராக முடியாது மாதிரி நான் அவர்கிட்ட நிறைய டைம் பேசியிருக்கேன் அவர் மட்டும் அப்படியே இருக்காரு காசு பணம் வந்தாலும் புகழ் வந்தாலும் தோல்வி வந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதே மாதிரி இருக்காரு மனுஷன் எப்படின்னேன்னு கேட்பேன் நீ வந்து நம்பிக்கையாக ஓடிக்கிட்டே ரெண்டுவாரு சினிமாவை மட்டும்தான் எனக்கு தெரியும் சினிமாவை நச்சு போயிட்டே இருக்கான் அவர் தான் இந்த படத்தை இன்னும் ஒரு படி தூக்கி இருக்காரு அவுட் அண்ட் அவுட் இந்த பிரபாவை பிரபாவனுடைய எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா இந்த இந்த ப்ராஜெக்ட்ல என்ன காஸ்டிங் போடணும் என்ன இன்வெஸ்ட் பண்ணணும் இது எப்படி மார்க்கெட் பண்ணுன்றதுல சூப்பராக பண்ணியிருக்கான் மகெயின் அண்ட் அகெயின் பிரபாவை மட்டும்தான் எனக்கு பெருசாக தெரியுது நான் சொந்தக்காரன்றனால சொல்ல அடுத்த படம் இதை விட பெருசாக பண்ணுமாப்பிள்ள வாழ்த்துக்கள் அண்டு பத்திரிக்கையாளர் யாரோ சொன்ன கருத்துக்கு நானும் உடன்படுறேன் கலையும் அரசியலும் இல்லாமல் வாழ்க்கை முழுமையடையாது உங்கள் உங்கள் வெப்சீரிஸில் ஒன்று ஒரு டைலாக் போன போக்கில் சொல்லியிருப்பீங்க சூப்பரான அரசியல் சொல்லியிருப்பாங்க இந்த விமான நிலையெல்லாம் ஒரு ஒருத்தர் அவருடைய இடத்த எழுதி கொடுக்காம யாருமே ஒன்றும் பண்ண முடியாது அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சொல்லி ஒரு சின்ன வார்த்தையை அழகாக ஒரு டைலாக சூப்பராக சொல்லியிருப்பீங்க சார் அதுக்காக எங்கள் தமிழக வட்சிக் கழக தலைவர் விஜய் அண்ணா வந்து பெருசாக போராடிட்டு இருக்காரு அங்கே இருக்கவங்கள ஓட்டாக பார்க்காம பத்தாயிரம் குடும்பம் பார்க்காம ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய போராட்டத்தை எதிர்த்து எடுத்து கையில் எடுத்து சட்டசபை சட்டமன்றத்து கூட உள்ள போகிற அளவுக்கு கூட முயற்சி பண்ணிகிட்ருக்காரு ஸோ இந்த மாதிரி விளக்கங்கள்லாம் வந்து எங்களுக்கு இன்னும் ஊக்கமாக இருக்குது அதெல்லாம் பார்க்கும்போது ஸோ பரந்தூர் மக்கள் லா அண்ட் ஆர்டரில் இருக்குது நீங்கள் கையெழுத்து போடாமல் உங்கள் இடத்த கொடுக்காம கவர்மெண்ட் கையகப்படுத்த முடியாது சட்டத்தில் இடம் இருக்குது அந்த செய்திக்கும் நன்றி டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் நன்றி அண்ட் போன வாட்டி ப்ரெஸ் மீட்டில் வந்து ஒரு பத்திரிகையாளர் என்ன அரசியல் பேசாதீங்க அப்படின்னு சொன்னார் எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரக் ஆகிட்டேன் அடுத்து பதில் சொல்ல முடியல அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுக்குன்னு ஆசைப்பட்றேன் அந்த படத்தில் அரசியல் இருந்துச்சு அது ஒரு காட்சி இருந்துச்சு அதனால் நாங்கள் பேசினேன் தான் பேசினேன் நான் ஆனாலும் அங்கே ஒரு அடக்குமுறை இருந்தது அதில் என்ன கேள்வி எனக்கு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் என்ன தப்பாக பேசினேன் நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன் அப்படின்னு நான் யோசிக்கும் போது எனக்கு மறுபடியும் உங்கள் கிட்ட இந்த கேள்வியை கேட்கணும்னு தோணுச்சு அரசியல் இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து நான் சொன்ன கலையும் அரசியலும் இல்லாமல் வாழ்க்கை முழுமையடையாது எத்தனையோ நடிகர்கள் எத்தனையோ இயக்குநர்கள் அரசியல் பேசுகிறாங்க ஆனால் யாருமே கேள்வி கேட்க மாட்றாங்க பெரிய பெரிய நடிகர்களாக இருக்கட்டும் பெரிய பெரிய இயக்குநர்கள் எல்லாமே அரசியல் பேசியிருக்காங்க யாருமே தடுக்கல அப்போ நான் மட்டும் ஏன் அரசியல் பேசக்கூடாதான் ஒரு கேள்வி வந்தது நன்றி அரசியல் பேசல ஆனால் இதுவும் பேசலைன்னா அப்புறம் எப்படி அந்த படத்தில் இருக்கு பத்திரிகையாளர் உங்ககிட்ட தான் நாங்கள் பேச முடியும் வேற எங்கே நான் கேட்க முடியும் அதனால் மீண்டும் நான் அந்த படத்தை அரசியல் பேசுவதற்காகவோ சுய அரசியல் விளம்பரத்துக்காகவோ பேசலை ஒரு ஒரு சிட்டிசன் ஒரு பொறுப்புள்ள மனிதனாக அந்த கேள்வியை நான் கேட்டேன் அந்த கேள்வி கேட்ட பத்திரிகையாளருக்கும் அதை தான் விளக்கம் கொடுக்குறேன்னு நான் நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இந்த சட்டமும் நீதியும் வெப்சீரிஸை அடுத்த எடுத்து இந்த இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் பத்திரிகையாளர்களுக்கு ஒரு தேங்க்ஸ் மீட் சூப்பர் ஹேட்ஸ் அப் டு ஆல் த சட்டமும் நீதி டீம் அண்ட் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் அந்த சினிமா பத்திரிகையெல்லாம் சேர்த்துக்கோங்களேன் எடிட்டில் நீங்கள் பிரித்து பார்க்கல அல்ல இல்ல இருந்தாலும் கலை அரசியல் தான் ஒரு வாழ்க்கை மனிதனோட வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது இன்னைக்கு நம்ம இங்க இருக்கோம்னா இது சினிமா பத்திரிகையாளர்கள் ஓகே ஓகே நான் கவனிக்கல இருந்தாலும் நீங்க அதை ஒரு வாட்டி போட்டிருங்க அண்ணா நான் ஒரு ஏவி போட்டேன் பார்த்தீங்களா அது உங்களுக்கு மட்டும்தானே இல்லை இது இல்லை அவர் மனசளவில் உண்மையாக தான் சொல்கிறாரு இருந்தாலும் வெளிப்படையாக தன்மை ஆகணும்ல அப்போ அரசியல் சட்டமன்றம் இருக்குது பாராளுமன்றம் இருக்குது ரோட்டில் போய் பண்ணுற பத்திரிகையாளர் இருக்காங்க இங்கே நம்ம பத்திரிகையாளர் இவங்க தான் நம்ம சினிமாவை நம்ம நடிப்பை நம்ம திறமையை மக்கள் கொண்டு போகிறவங்க இவங்க தான் அதனால் சினிமா பத்திரிகையாளர் போடுங்க நம்ம பிரசாத் லேவை போடுங்க நம்ம பத்திரிகையாள கிழிப்பு அங்க போடுங்க ஒரு தாழ்மையான வேண்டுகோள் தப்பா எடுத்து ஓகே நல்லதையே நினைப்போம் நல்லதே விதைப்போம் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்